Hi friends, welcome to Jaya's Garden. தினம் தினம் நான் வந்து ஏதாவது இந்த வெள்ளரிக்காய் பறித்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஒரு நாளைக்கு நாலு மூணுன்னு டெய்லி வந்து புரட்டி புரட்டி போட்டு எல்லா வேலையும் பார்ப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் கீழெல்லாம் கிடந்ததை தூக்கி இப்படி மேலே போட்டேன். அப்படி போட்டாவே கொஞ்சம் டல் அடிக்க தான் செய்கிறாங்க. ஆனாலும் அப்படி புரட்டுனதுனால எனக்கு வந்து இங்கே பாருங்களேன், இவ்வளோ தண்டிக்கு. இதில் என்ன ஒன்றுன்னா, இவ வளர்றதுக்கு முடியாமல் மண்ணில் போய் மண்ணில் படுத்திருந்தா நீண்டிருப்பாள். மண்ணில் வந்து இப்படி தடுத்துருச்சு. ஸோ அதனால் இப்படி குண்டக்கா மண்டக்கான்னு வளர்ந்து உள்ளுக்குள்ளே இருந்தால் இவளை பார்க்க முடிஞ்சிச்சு என்னால். எப்படி இருக்கான்னு தெரியல, பார்ப்போம் கழுவிட்டு. ஓகே, ம் இனிக்குது, ஆனால் கொஞ்சம் தோல் வந்து கடினமாக ஆயிட்டு. சரி பரவாயில்ல, நம்ம வீட்டு செல்லக்குட்டி, நம்ம இதை வேணான்னு வெறுத்தா எப்படி? ஸோ பறிச்சிட்டேன். பழுக்கிற அளவுக்கு ஆயிட்டான் ஒரு சைடு, இன்னொரு சைடு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. ஓகே, எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். சரி, அதை பறிக்கிறது காலையிலே பார்த்துட்டேன், உங்ககிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்லான்னு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.